இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி செவ்வாய். இந்த ராசியில் விசாகம் நான்காம் பாதமும் அனுசம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும் கேட்டை ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதங்களும் இந்த விருச்சிக ராசியில் அடங்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் ரொம்ப கம்பீரமான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. பேச்சு சாமர்த்தியம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பார்க்கறதுக்கு அமைதியாக இருந்தாலும் கூட கோபம்னு வந்துட்டால் மற்றவங்க என்ன நினைப்பாங்க ஏது நினைப்பாங்க அப்படின்னு கவலைப்பட மாட்டாங்க. சட்டுன்னு வார்த்தையை விட்டுருவாங்க. இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இயல்பாகவே ரொம்ப குறும்புத்தனமானவங்க, நல்ல ஒரு திறமை மிக்கவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் பிடிவாத குணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். பெரிய அளவு கஷ்டம் வந்தாலும் அதை அலட்டி கொள்ள மாட்டாங்க. எதையுமே விடாப்பிடியாக நின்று ஜெயித்து காமிக்கணும் அப்படின்னு ஒரு உத்வேகம் உள்ள ராசினா இந்த விருச்சிக ராசி என்பர்களை சொல்லலாம். பார்க்கறதுக்கு அப்பாவித்தனமாக முகத்தை வச்சுக்கிட்டாலும் கூட தன்னுடைய வேலை, தன்னுடைய விஷயம், தன்னுடைய தொழில் அப்படின்னு வந்துட்டால் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. வாய் சலனம் மிக்கவங்க இந்த விருச்சிகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஜெயித்து காட்டணும் அப்படின்னு கடுமையாக உழைக்கக்கூடியவங்கள இந்த விருச்சிகராசி அன்பர்கள் இருப்பாங்க. சொத்தோ தொழிலோ எதுவுமே அமையலனா கூட அதெல்லாம் பெறக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த விருச்சிகராசி அன்பர்களை சொல்லலாம். என்ன ஒன்று டக்கு டக்குன்னு உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. முன்கோபம் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே வரும். எத்தனை தோல்வி வந்தாலும் விடாப்பிடியாக நின்று ஜெயித்து காட்டக்கூடியவங்க இந்த விருச்சிகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சேமிக்கிற பழக்கம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதோட கூட தினமுமே நம்மளுடைய வீட்டில் ஏதாவது பணம் கொஞ்சமாவது இருக்கா, பாக்கெட்டில் கூட ஒரு பத்து ரூபா காசு இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் தூங்கக்கூடியவங்களாக இந்த விருச்சிகராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் தெரிவிங்க. ஏன்னா உங்களுடைய குலதெய்வம் ஒரு பெண் தெய்வம், குறிப்பாக ஆக்ரோஷமான பெண் தெய்வமாக இருக்குங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், புதிதாக ஒரு தொ சுய தொழில் தொடங்க போகிறீங்க, புதிதாக ஒரு வரன் பார்க்க போகிறீங்க அப்படின்னா ஏதாவது டிஸ்கஷன் பண்ணணும், ஒரு ஆலோசனை கேட்கணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை பற்றி டீட்டெயில் தெரியணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சரி, நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது சுகஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகு இணைந்திருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தில் குரு.
தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரனும் கேதுவும், லாபஸ்தானத்தில் சூரியன், விரயஸ்தானத்தில் செவ்வாய் புதன் என கிரக நிலைகள் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய விருச்சிகராசி என்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய விருச்சிகராசி என்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். புதிய நண்பர்கள் மூலிமா ஏதாவது ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அது நல்ல மாற்றமாக அமைய போகுது. ஏன்னா உடல் சோர்வால் அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு வந்த நம்மளுடைய விருச்சிகராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் அந்த உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே சரியாக போகுது. ஒரு சிலருக்கு சில்லறை கடன்கள் கொஞ்சம் இருந்திருக்கும், சின்ன சின்ன பிரச்சனைகள் கொஞ்சம் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் வருகின்ற நாட்களில் சமாளித்து உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் மூலமாக அது சரி செய்யக்கூடிய ஒரு யோகமான நாட்களை வருகின்ற நாட்கள் நம்மளுடைய விருச்சிகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பணம் வரத்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. யாருக்கிட்ட பணம் வாங்கினாலும் அதை உரிய நேரத்தில் இந்த காலகட்டத்தில் கொடுத்துட்டு ஒரு நல்ல பெயர் எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். தொழிலில் வியாபாரம் தொடர்பாக கொஞ்சம் அலைய வேண்டிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல சின்ன சின்ன தடைகள் வரும். கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா அந்த புதிய ஆர்டர்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டாம். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு போதுமான லாபம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு பண விரயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக செயல்படுங்க. எந்த ஒரு விஷயத்தில் இறங்குறதா இருந்தாலும் மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு நீங்கள் இறங்குங்க. அவசரம் காட்டி எந்த ஒரு விஷயத்துலையும் டக்குன்னு இறங்க வேண்டாம். ஒவ்வொரு விஷயத்துலையுமே கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மா இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அலுவலக பணியில் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். இல்லை அப்படின்னா சக ஊழியர்களால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் ரொம்ப கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி குறையிற மாதிரி இருக்கும். கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ இடர்பாடோ இந்த காலகட்டத்தில் ஏற்படாது. அவசரப்பட்டு தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பேச வேண்டாம். வேகத்தோட கொஞ்சம் விவேகமாக செயல்படுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நண்பர்கள் உறவினர்கள்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. டக்கு டக்குன்னு வார்த்தையை விட்டுருவீங்க. அதனால் சில நண்பர்கள் உங்களை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். கவனமாக செயல்படணும். தாய் தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. அதோட கூட பெண்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமுமே கொஞ்சம் தீர ஆலோசித்து திட்டமிட்டு செயல்படுங்க. கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியாக அமையும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். வராதுன்னு நினைத்த பொருள் கூட இந்த காலகட்டத்தில் வரும். நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த விருச்சிக ராசி கலைஞர்களுக்கு அமைந்திருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் அந்த மந்த நிலை மாதிரி ஒரு சுறுசுறுப்போடு ஒவ்வொரு விஷயத்திலையும் இறங்குவீங்க.
தனலாபம் சிறப்பாக இருக்குது. அதோட கூட க மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். கடினமான உழைப்பை போட்டிங்கன்னா ஓரளவுக்கு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. எல்லோருக்கிட்டையுமே கொஞ்சம் அனுசரணையாக இருக்கணும். நான் தான் முக்கியம் அப்படின்னு விடாப்பிடியாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு விளையாட்டில் கொஞ்சம் அதிக ஆர்வம் வரும். பாடங்களை படிக்காமல் விளையாட்டில் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கிறதுனால அதை நோக்கி பயணிப்பீங்க. அதனால் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கவனமாக படித்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த விருச்சிகராசி மாணவர்கள் எதிர்பார்க்கலாம். விருச்சிக ராசியில் விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. விசாகம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்க போகிறீங்க. புதிய வீடு கட்டுறதுக்கான பணியெல்லாம் இந்த காலகட்டத்தில் தொடங்க போகிறீங்க. நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. நல்ல பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். தடைகளையே சந்திச்சிட்டு வந்த உங்களுக்கு வருகின்ற நாட்கள் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன ஒன்று, ஒவ்வொரு விஷயத்தையுமே திட்டமிட்டு இந்த காலகட்டத்தில் செயல்படுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு காரியத்திலையும் இறங்க வேண்டாம். குறிப்பாக உங்களுடைய நண்பர்கிட்ட உறவுகிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். தடிமனான வார்த்தைகளை பேச வேண்டாம். அப்படி பேசுனீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை, அதனால் குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. விருச்சிக ராசியில் அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. பண வரவுக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. எதிர்பாராத திடீர் திடீர்னு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. நீண்ட நாளாக நீங்கள் ஒரு கோரிக்கை வச்சுருந்துருப்பீங்க, எனக்கு இடமாற்றம் வேணும், மேல் பதவி வேணும், சம்பள உயர்வு வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக ஒரு கோரிக்கை வச்சுருந்துருப்பீங்க. அந்த கோரிக்கை எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். தேவையில்லாத குழப்பம், பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கான கொஞ்சம் சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. மாணவர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. இந்த அனுச நட்சத்திரக்கார பெண்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாளாக வாங்கலாம்னு நினச்ச ஆடை ஆபரணங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு. ஏன்னா வருமானத்திற்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. எப்படியாவது போராடி அந்த ஆதாயத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. உடன் பணிபுரிவங்கக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. இல்லை அப்படின்னா தேவையில்லாத சின்ன சின்ன சில்லறை சண்டைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எதிர்பாராத இடத்துல இருந்து சின்ன சின்ன இடர்பாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். கவனமாக செயல்படுறது நல்லது. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன சின்ன மாறுதல்கள் நடைபெறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மற்றபடி வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய விருச்சிக ராசி அன்பர்கள் வேப்பிலை.
அம்மன் ஆலயத்திற்கு வேப்பிலை சாற்றி வழிபடுங்க. உங்களுடைய மன குழப்பங்கள் படிப்படியாக குறையும். நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும். அதனால் முடிந்த அளவுக்கு பக்கத்தில் இருக்கிற அம்மன் ஆலயத்திற்கு போய் அம்மனுக்கு வேப்பிலை சாற்றி வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தா அக்டோபர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலாம் அதிர்ஷ்டமான தினங்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அம்மனை வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த விருச்சிகராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.